ஹாய் ஆஃபீஸர்ஸ், இந்த வீடியோவில் நாம் சங்ககாலத்தில் சிறப்புற்ற பெண்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். tnpsc பொதுத்தமிழ் தான். ஃபஸ்ட்டு சங்ககால பெண் புலவர்கள் சிலர்: ஔவையார், ஓக்கூர் மாசாத்தியார், ஆதிமந்தியார், வெண்ணிக்குரத்தியார், பொன்முடியார், அல்லூர் நல்முல்லையார், நக்கண்ணையார், காக்கைப்பாடினியார், வெள்ளி வீதியார், காவற்பெண்டு, நப்பசையார் அப்படிங்கிற இவங்க எல்லாமே சங்க காலத்தில் சிறப்புற்ற பெண்களாக இருந்தாங்க. அவங்களுடைய கல்வி இடைக்காலத்தில் நலிந்தது. அதே மாதிரி பௌத்த மத காலத்தில் ஒருத்தர் இருந்திருக்காங்க. அவங்க யாருன்னா பௌத்த மத காலத்தில் மாதவி மகள் மணிமேகலை கல்வி கற்ற பெண்ணாக இருந்திருக்காங்க. சங்க காலத்தில் பௌத்த காலத்தில் யார் கல்வி கற்ற மத காலத்தில் பௌத்த மத காலத்தில் யார் கல்வி கற்ற பெண்மணி அப்படின்னா மாதவி மகள் மணிமேகலை. அவங்க தான் சங்க காலத்தில் அதாவது பௌத்த மத காலத்தில் கல்வி கற்ற பெண்ணாக இருந்திருக்காங்க. இரண்டாவது, பக்தி இயக்க காலத்தில் யாரெல்லாம் கல்வி கற்ற பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா சிறப்புற்ற பெண்கள் அப்படின்னா பக்தி இயக்க காலத்தில் ஆண்டாள் காரைக்கால் அம்மையார் இறைவனுக்கு பாமாலை சூட்டினார்கள். ஆண்டாள் காரைக்கால் அம்மையார் தான் பக்தி இயக்க காலத்தில் சிறப்புற்ற பெண்களாக இருந்திருக்காங்க. அவங்க இறைவனுக்கு பாமாலையை சூட்டினார்கள். அடுத்தது சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர் முத்துலட்சுமி அம்மையார் அவர்கள் தான். அவங்க தமிழகத்தின் முதல் மருத்துவர் முத்துலட்சுமி அம்மையார். முத்துலட்சுமியின் காலம், அந்த அம்மையாருடைய காலம் என்ன அப்படின்னா 1886 முதல் 1968 வரை அவருடைய காலமாக இருந்திருக்கிறது. இந்த காலம் மறந்துடாதீங்க. முத்துலட்சுமி அம்மையாருடைய காலம் 1886 முதல் 1968. இந்த 86 திருப்பினா 68. இது சின்ன ஷார்ட்கட்டாக முத்துலட்சுமி அம்மையாருக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவராக முத்துலட்சுமி அம்மையார் இருந்திருக்காங்க. சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி யாருன்னா முத்துலட்சுமி அம்மையார். அடையாற்றில் முத்துலட்சுமி அவர்களால் தொடங்கிய இல்லத்தின் பெயர் என்னன்னா அவ்வை இல்லம். முத்துலட்சுமி அம்மையார் தொடங்கிய இல்லத்தின் பெயர் அவ்வை இல்லம். எங்கே தொடங்கினாங்க அப்படின்னா அடையாற்றில் தொடங்கினாங்க. அடுத்தது முத்துலட்சுமி அம்மையார் புற்றுநோய் மருத்துவமனையை தொடங்கினாங்க. சாரி, அது எந்த ஆண்டு அப்படின்னா 1952ஆம் ஆண்டு முத்துலட்சுமி அவர்களின் முயற்சியால் கீழ்கண்ட சட்டங்களும் நிறைவேற்றப்பட்டன.
முத்துலட்சுமி அம்மையார் புற்றுநோய் மருத்துவமனையை தொடங்கிய ஆண்டு 1952ஆம் ஆண்டு. அவர்களுடைய முயற்சினால்தான் கீழ்கண்ட சட்டங்கள், அதாவது முத்துலட்சுமி அம்மையாருடைய முயற்சினால கீழ்கண்ட சட்டங்களெல்லாம் நிறைவேற்றப்பட்டன. அது என்னென்ன சட்டங்கள்னு பார்க்கலாம். பெண்கள் சொத்துரிமை சட்டம், தேவதாசி ஒழிப்பு முறை சட்டம், இருதார தடை சட்டம், குழந்தை திருமண தடை சட்டம். இந்த சட்டங்கள் எல்லாம் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் அவர்களின் முயற்சியினால்தான் நிறைவேற்றப்பட்டிருக்குது. எந்தெந்த சட்டங்கள்னா பெண்கள் சொத்துரிமை சட்டம், தேவதாசி ஒழிப்பு சட்டம், ஒழிப்பு முறை சட்டம், இருதார தடை சட்டம், குழந்தை திருமண தடை சட்டம். அப்புறமா மூன்றாவது, சமூக சேவகியாய் பெண் முன்னேற்றத்துக்கு பாடுபட்டவங்க யார் அப்படின்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவர்கள். சமூக சேவகியாக பெண் முன்னேற்றத்திற்கு பாடுபட்டவர் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். 4, முடியாது பெண்ணாலே என்ற மாயையை முடக்க எழுந்தவர் பெரியார். முடியாது பெண்ணாலே என்ற மாயையை முடக்க எழுந்தவர் யார் அப்படின்னா பெரியார். பெண்ணடிமை தீரும் வரை மண்ணடிமை தீருமோ என்றவர் யார் அப்படின்னா பாரதிதாசன் அவர்கள்தான். பெண்ணடிமை தீரும் வரை மண்ணடிமை தீருமோ என்றவர் யார்னா பாரதிதாசன். விடியாது பெண்ணாலே என்ற கேலியினை மிதித்தவர் யாருன்னா பாரதியார். விடியாது பெண்ணாலே என்ற கேலியினை மிதித்தவர் பாரதியார். அப்புறம் ஐந்தாவது, முதன் முதலில் பெண் கல்விக்கு பரிந்துரை செய்த குழு எது அப்படின்னா ஹண்டர் குழு தான். எந்த ஆண்டுன்னா 1882. முதல் முதலில் பெண் கல்விக்கு பரிந்துரை செய்த குழு ஹண்டர் குழு. எந்த ஆண்டுன்னா 1882. ஹண்டர் குழு அறிக்கையின்படி மராட்டிய மாநிலத்தில் பெண்களுக்கான பள்ளியை திறந்தவர் யாருன்னா ஜோதிராவ் பூலே, சாவித்ரிபாய் பூலே அவர்கள்தான். இவங்க தான் வந்து இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இவங்க தான் வந்து பெண்களுக்கான முதல் பள்ளியை திறந்தாங்க. எங்க அப்படின்னா முதல் முதல்ல மராட்டிய மாநிலத்தில் தான் தொடங்கினாங்க. எந்த அறிக்கையின்படி அப்படின்னா ஹண்டர் குழு. முதல் முதலில் பெண் கல்விக்காக பரிந்துரை செய்த குழு எதுன்னு பார்த்தோம், ஹண்டர் குழு. ஆண்டு 1882 தான் அந்த ஹண்டர் குழு தொடங்கப்பட்டது. அந்த ஹண்டர் குழுவுடைய அறிக்கையின்படி தான் மராட்டிய மாநிலத்தில் பெண்களுக்கான பள்ளியை முதலில் திறந்தவர்கள் ஜோதிராவ் பூலே, சாவித்ரிபாய் பூலே அவர்கள்தான். 6, பண்டித ராமாபாய் காலம் 1852 முதல் 1922 வரை தான் பண்டித ராமாபாய் காலமாயிருக்கு. அவர் வந்து தடைகளை மீறி கல்வி கற்று பண்டிதராகியவர் பண்டித ராமாபாய். தடைகள் அவங்களுக்கும் இருந்திருக்கு, அதெல்லாம் மீறி கல்வி கற்று பண்டிதராய் இருந்தவர் தான் பண்டித ராமாபாய் அவர்கள். 7, மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரின் காலம் 1883 முதல் 1962 வரை. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவருடைய காலம் 1883 முதல் 1962 வரை. தமிழக திருமண உதவித்தொகை மூவலூர் ராமாமிர்தம் பெயரால் வழங்கப்படுகிறது. நம்ம தமிழகத்தில் திருமண உதவித்தொகை யாருடைய பெயரால் வழங்கப்படுகிறது அப்படின்னா மூவலூர் ராமாமிர்தம் பெயரால் வழங்கப்படுகிறது. தேவதாசி ஒழிப்பு முறை சட்டம் நிறைவேற துணை நின்றவர் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவர்கள். தேவதாசி ஒழிப்பு சட்டம் நிறைவேற துணை நின்றவர் யாருன்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். அப்புறம் 8 பெண்மை புரட்சி. முத்துலட்சுமி அம்மையார் முத்துலட்சுமி பெண்மை உயர்வு, பண்டித ராமாபாய் பெண்மை துணிவு, மூவலூர் ராமாமிர்தம். முத்துலட்சுமி வந்து பெண்மை உயர்வும் புரட்சி, பெண்மை புரட்சிகளில் மூவலூர் ராமாமிர்தம், பண்டித ராமாபாய் பெண்மை துணிவு, மூவலூர் ராமாமிர்தம் பெண்மை புரட்சி. அப்புறம் 9 ஐடா சோபியா ஸ்கட்டர் அவங்க வந்து அவங்களுடைய காலம் 1870 முதல் 1960 வரை தான் ஐடா சோபியா ஸ்கட்டர் காலம். இவங்க வந்து வேலூரில் இலவச மருத்துவம் அளித்தவர் தான் இவங்க. ஐடா சோபியா கட்டர் யார் அப்படின்னா வேலூரில் இலவச மருத்துவம் அளித்தவர். 2014ஆம் ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசு பெற்றவர் யார் அப்படின்னா கைலாஷ் சத்யார்த்தி அவர்கள். அவர் எதற்காக அமைதிக்கான நோபல் பரிசு கொடுத்தாங்க அப்படின்னா குழந்தைகளை பாதுகாப்போம் என்ற அமைப்பை நிறுவினார். யாருன்னா கைலாஷ் சத்யார்த்தி அவர்கள். அதுக்காக தான் 2014 கைலாஷ் சத்யார்த்தி அவர்களுக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. பாகிஸ்தான். அடுத்தது பாகிஸ்தானில் பெண் கல்வி வேண்டும் என்று போராடினாங்கல்ல ஒரு சிறுமி, அவங்களும் நோபல் பரிசு பெற்றவங்க தான். அந்த வீரச்சிறுமியின் பெயர் மலாலா. போராட்டத்தில் இறங்கிய போது மலாலாவின் வயது 12 வயதாக தான் இருந்துச்சு. எந்த வருஷம்னா 1997. அப்புறம் 10 பெண்மை அறிவு. சாவித்ரிபாய் பூலே அவங்க தான் பெண்மை அறிவு அப்படின்னா இந்திய நாட்டில் முதல் பெண் ஆசிரியர் யாருன்னா சாவித்ரிபாய் பூலே அவர்கள். எந்த ஆண்டு அவங்க முதல் பெண் ஆசிரியராக வந்தாங்கன்னா 1848. இந்திய நாட்டின் முதல் பெண் ஆசிரியர் சாவித்ரிபாய் பூலே, ஆண்டு 1848, ஞாபகம் வச்சுக்கோங்க. சாவித்ரிபாய் பூலேவின் காலம் என்ன அப்படின்னா 1831 முதல் 1897 வரை. சாவித்ரிபாய் பூலே யாருன்னா இந்திய நாட்டின் முதல் பெண் ஆசிரியர். அவங்களுடைய காலம் 1831 முதல் 1897 வரை.
அப்புறம் பெண் கல்வி திட்டங்கள் என்ன அப்படின்னா ஈவேரா நாகம்மை இலவச கல்வி கொடுக்குறாங்க. ஈவேரா நாகம்மைங்கிறது பெண் கல்வி திட்டம் தான். அது இலவச கல்வி வழங்கப்படுகிறது. எதுக்காகனா பட்ட மேற்படிப்புக்காக. பட்ட மேற்படிப்புக்காக இலவச கல்வி வழங்குகிற பெண் கல்வி திட்டம் எது அப்படின்னா ஈவேரா நாகம்மை திட்டம்தான். இரண்டாவது சிவகாமி அம்மையார் கல்வி உதவி திட்டம். இது கல்வி திருமண உதவித்தொகையை வழங்குகிறது. பெண்களுக்கான கல்வி திருமண உதவித்தொகையை வழங்குகிற பெண் கல்வி திட்டம் எது அப்படின்னா சிவகாமி அம்மையார் கல்வி உதவி திட்டம் ஆகும். வீவர்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த முக்கியமான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.